இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே வந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு சமுதாயத்திலே நாங்கள் அடிக்கடி பத்திரிகையிலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் இந்த உணவு தரம். உணவு தரங்கள் என்று வரும்பொழுது இந்த கடைகளை வந்து உணவு தர பரிசோதகர்கள் அவற்றை சீல் வைப்பதாக இருக்கட்டும், அல்லது உணவகங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டறியதாக இருக்கட்டும், அதுபோல சாதாரணமாக உணவகங்கள் இந்த இடங்களை எங்களுடைய பொது சுகாதார பரிசோதகர்கள் பார்த்தாலும் இன்றைக்கு சமூகங்களில் நடமாடும் கடைகளாக இருக்கட்டும், அல்லது நடமாடும் இந்த பழரசங்கள், இந்த குளிர்பான விற்பனை நிலையங்கள் இருக்கும், இவை தொடர்பாக பலரும் கணக்கிலே எடுக்கும் நிலை இன்றைக்கு காணப்படும். வெயில் காலம் அதிகரித்திருப்பதால் வீதியோரங்களில் எல்லாருமே இன்றைக்கு வந்து ஜூஸுகளை விற்கிறதா இருக்கட்டும், இந்த கோடியல்கள் அல்லது இந்த ஃப்ரெஷ் ஜூஸுகளை விற்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் சுகாதார நடைமுறைகளுக்கு ஏற்ற அல்லது உணவுத்தர நடைமுறைகளுக்கு ஏற்ப அல்லது பாதுகாப்பான முறையில் விற்கப்படுகிறதா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு குறிப்பாக பலரும் நாங்கள் வெயில் காலத்தில் இன்றைக்கு வீதிகளிலே எங்கெல்லாம் இந்த ஜூஸுகள் குளிர்பானங்கள் விற்கப்படுதோ அது எல்லாத்தையுமே வாங்கி குடித்துக் கொண்டிருக்கும். இன்றைக்கு பலரும் அதை ஒரு வியாபாரமாக மாற்றிக்கொள்வார். வியாபாரமாக மாற்றுவதை பிழை என்று கூறவில்லை நாங்கள். அது வந்து அதை உள்ளெடுக்கவர்களுக்கு, அதை வாங்கக்கூடிய கன்சியூமர்ஸுக்கு அது பாதிப்பாக இருக்கக்கூடாது. உணவு கட்டுப்பாடுகளுக்குள் வர வேண்டும் என்பதை தான் நாங்கள் கூறுவோம். பாரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. பல இடங்களிலே நாங்களும் அண்மையிலே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பலர் பாடசாலை ஒன்றரைக்கு முடிந்தால் பிள்ளைகளை ஏற்றிக் கொண்டு வரும் பொழுதும் வெயில்களுக்குள்ளே வீதியில் இருக்கக்கூடிய பல குளிர்பானங்கள் அல்லது பல இந்த ஃப்ரெஷ் ஜூஸுகள் அல்லது பழச்சாறுகளை வாங்கி கொடுத்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் பல இடங்களிலே அது உண்மையிலே சுகாதார முறையில் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. அப்ப நீங்கள் ஒரு உணவுப் பொருளை வாங்கும் முதல் அவனுடைய தரத்தை நீங்களே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக அந்த லேபிள் என்று கூறுவாங்க, அந்த சிட்டையை முதலில் வந்து பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அதில் உற்பத்தி திகதி இருக்கிறதா, அது முடிவு திகதி இருக்கிறதா, முடிவு திகதியை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அது முடிந்து விட்டதா இல்லையா என்பதை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அதை தாண்டி வேறொரு விடயம், அங்கே என்னென்ன உள்ளீடுகளை பயன்படுத்தி, இன்கிரீடியன்ஸ் என்று கூறக்கூடிய என்னென்ன உள்ளீடுகளை பயன்படுத்தி இருக்கிறார் என்பதை பாருங்கள். அங்கீகரிக்கப்பட்ட நிறங்களை பயன்படுத்துகிறார் என்பதை பாருங்கள். ஏனென்றால் இன்றைக்கு இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் என்று வரும்பொழுது இவர்கள் அங்கீகரிக்கப்படாத பல நிறங்களை இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அது வந்து அவங்களுக்கு உடலுக்கு பாரிய தீங்குகளை ஏற்படுத்தக்கூடிய ரசாயன பதார்த்தங்களை கொண்டிருப்பதாகவும் இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு பல இடங்களிலே இந்த லேபிள் சிட்டை இல்லாத, காலாவதி உற்பத்தி திகதிகள் இல்லாத, அந்த சிட்டை இல்லாத பல உணவுப் பொருட்களை விற்றுக் கொண்டிருக்கு. அதெல்லாம் அது எப்பொழுது உற்பத்தி செய்யப்பட்டது, உற்பத்தி தேதி முடிந்து விட்டதா என்பதை கூட நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. சமூக வலைதளங்களில் இன்றைக்கு யூடியூபர்ஸ் அதிகரித்திருக்கிறார்கள், இந்த ஃபுட் ரிவ்யூ செய்பவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்களுடைய சுயலாபங்களுக்காக இவற்றையெல்லாம் நல்லா இருக்கிறது, டேஸ்டாக இருக்கிறது, செம என்று அவர்களே தங்களுக்கான ஃபுட் ரிவ்யூஸை கொடுத்து லைக்ஸ் ஷேர்ஸ் வாங்கி கொண்டு செல்கிறார். ஆனால் அவருடைய உண்மைத்தன்மையை யாராவது ஆராய்ந்து பார்க்கிறார்கள் என்றால் அது நிச்சயமாக இல்லை. அண்மையில் நாங்கள் கூட பல இடங்களில் இவற்றை பார்க்கக்கூடியதாக இருந்ததும், குறிப்பாக அதை தாண்டி இந்த உணவு பதார்த்தங்களை ஒரு போத்தல்களை அடைக்கும் பொழுது உணவு தர போத்தல்கள் என்று அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது. அந்த போத்தலுடைய பின்பகுதியை திருப்பி பார்த்தீர்கள் என்றால் அவற்றிலே உணவு தரத்துக்கு ஏற்றால் போல் PET என்ற ஒரு எழுத்திலே இருக்கும், அல்லது முக்கோணமான ஒரு மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய என்று முக்கோண ரீதியில் ஒரு குறியீடு ஒன்று இருக்கும், அல்லது ஏனைய உணவு தரத்துக்கு ஏற்ற போல் என்ன குறியீடுகள் இருக்கும். அவற்றை பார்த்து அவற்றில் தான் அந்த உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு பல இடங்களிலே இந்த குளிர்பானங்களாக இருக்கட்டும், பழச்சாறுகளாக இருக்கட்டும், சாதாரணமான போத்தல்களில் அவை உணவுக்கு பயன்படுத்த முடியும், உணவு தேவைக்கு பயன்படுத்த முடியாத போத்தல்களிலே விற்பனை செய்யப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய அது மக்களுக்கு அறிவில்லாத செயற்பாடுகள் அல்லது அவர்களுக்கு அது தொடர்பான விளக்கம் இல்லாத செயற்பாடுகள், அதனால் தான் அந்த உற்பத்தியாளர்கள் உணவு தரம் இல்லாத போத்தல்களை பயன்படுத்திக் கொள்கிறார் என்பது கூட கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இவ்வாறான போத்தல்கள் ஏன் இந்த உணவு தர போத்தல்கள், உணவு தரம் இல்லாத போத்தல்கள் என்ற பிரச்சனை வருகிறது என்றால், இந்த உணவு தர போத்தல்கள் என்பது நாங்கள் அதில் உணவு பதார்த்தத்தை அடைத்து வைக்கும்போது அந்த உணவு பதார்த்தத்தோடு கலக்காத முறையிலே அது அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஏனைய போத்தல்கள் மிக இலகுவாக அந்த உணவு பதார்த்தத்தோடு தாக்கமடைந்து அதோடு கலந்து செல்லக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான விடயங்களை நாங்கள் பார்த்து வாங்க வேண்டும் என்றால் இன்றைக்கு அதிகளவான இளம் பிள்ளைகள், பாடசாலை பிள்ளைகளுக்கு தான் இவ்வாறான உணவுகளை வாங்கி கொடுக்கிறீர்கள். அது தொடர்பான விடயங்களிலே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி இன்றைக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் என்பது ஒரு இலங்கையிலே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுகிறது, இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரன்சிட் ஆயில் என்று கூறுவார்கள். இதுதான் வந்து எங்களுடைய கேன்சர், இன்றைக்கு புற்றுநோயை அதிகரிக்கக்கூடிய மிகப்பெரிய காரணியாக இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பாண்டடைந்த எண்ணெய் என்று கூறுவோம். அதை இன்றைக்கு பல இடங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. தரம் குன்றிய எண்ணெய்கள், அது வந்து சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்கள், சுத்திகரித்த தரம் குன்றிய எண்ணெய்களை சுத்திகரித்து விட்டு அவற்றை எங்களை விற்கிற அவற்றில் மணங்கள் இருக்கும், எண்ணமும் இருக்கும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் அவற்றை வாங்கும் பொழுது எண்ணெய்களுடைய தரத்தை பார்த்துக்கொண்டு இன்றைக்கு கடைகளில் இருக்கக்கூடிய உணவு பதார்த்தங்கள் எண்ணெய் ஊறி இருக்கிறது என்பதை தாண்டி நல்ல எண்ணெய்கள் இருக்கிறதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பல இடங்களிலே உணவுக்கு ஒவ்வாத எண்ணெய்கள் பல கைப்பற்றப்படுகின்றன, அவை அழிக்கப்படுகிறதாம் இருக்கும் பொழுது இன்றைக்கு இலங்கையில் ஏற்படக்கூடிய தேங்காய் பிரச்சனை, தேங்காய் தட்டுப்பாடு, அதனைத் தொடர்ந்து வந்தக்கூடிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தி வீழ்ச்சி அல்லது இறக்குமதி செய்யப்படக்கூடிய தேங்காய் எண்ணெய்கள் எல்லாம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருக்கிறது. தேங்காய் எண்ணெய் உற்பத்தி என்று வரும்பொழுது மூன்று விதமாக தேங்காய் எண்ணெய் பிரிப்பார். தரம் 1 எண்ணெய் வந்து பியூர் ஒயிட் கோகோனட் ஆயிலாக இருக்கும். இது வந்து நாங்கள் இந்த பொட்டில் ஆயில் என்று கூறுவார்கள். அவற்றை வந்து நாங்கள் எங்களுடைய தலைக்கு வைப்பதாக இருக்கட்டும், நேரடியாக உணவு தேவைக்கு பயன்படுத்த. இரண்டாவதாக இருக்கக்கூடியது இந்த கிரேட் 2 ஆயில் என்று கூறுவார்கள். இவற்றையும் வந்து நாங்கள் உணவு தேவைக்கு பயன்படுத்திக் கொள்வதாக இருக்கும். மூன்றாம் தரத்தில் இருக்கக்கூடியதான் கிரேட் 3 ஆயில் என்று கூறுவார்கள். இது வந்து நாங்கள் கன்சியூமர்ஸ் யூஸ் பண்ண முடியாத, அந்த நுகர்வுக்கு நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியாத எண்ணெயாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கே அப்லாடாக்சின் என்று கூறக்கூடிய ஒரு நுண்ணங்கி இருக்கிறது. இது வந்து எங்களுடைய புற்றுநோயை அதிகரிக்கக்கூடிய மிகப்பெரிய காரணியாக. இவை வந்து இந்த விளக்கேற்றும் தீப எண்ணெய்களாக, விளக்கேற்றும் எண்ணெய்களாக மாத்திரம் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கு. இன்றைக்கும் ஏற்படுத்தக்கூடிய எண்ணெய் தட்டுப்பட்டால் இந்த விளக்கேற்றும் அல்ல இந்த தீப எண்ணெய்களை, இந்த அப்லாடாக்சினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த எண்ணெய்களை அல்லது பாண்டலடைந்த எண்ணெய்களை என்ன செய்கிறார்கள் என்றால் சுத்திகரித்து விட்டு அவற்றை எங்களுடைய சுத்திகரித்தால் அவற்றுடைய நிறங்கள் மணங்கள் எல்லாம் மாறி இருக்கும். அவற்றை எங்களுடைய சாதாரண எண்ணெய்களாக விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சமைக்கும் பொழுது அந்த பாண்டல் தன்மை மீண்டும் அவற்றிலே தொற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. எனவே எங்களுடைய பிள்ளைகளுக்கும் உணவை கொடுக்கிறோம் என்பதை தாண்டி நல்ல உணவுகளை கொடுக்கிறோமா அல்லது உணவு என்ற பெயரிலே விஷத்தை கொடுக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக தான் ஹரிஹரன் நிறைய விஷயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். உண்மையில் இது தொடர்பான விழிப்புணர்வுகள் மக்களுக்கு போதாமல் இருக்கிறது அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்ப எண்ணெய் தட்டுப்பாடாக இருக்கிறது சந்தையில் அப்படி என்று சொன்னால் உடனடியாக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் அந்த நுகர்வை வந்து அந்த தேவையான நுகர்வை நாங்கள் எப்படி நிவர்த்தி செய்வது என்பதற்கான விடயங்களில் மட்டும்தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோமே தவிர அது தரமானதா இருக்குதா அப்படி என்பதை யோசிக்கிறது இல்லை. எப்பன்னு சொன்னா இந்த பொருட்களுக்கான தட்டுப்பாடுகள் இருக்கு. அதுவும் வந்து பிளாக் மார்க்கெட்ல அதற்குரிய விலை உயர்வாக இருந்தாலுமே கன்சியூமர்ஸ் வந்து அதை வாங்கி பயன்படுத்துறதுக்குரிய தன்மைகள் அதிகமாக இருக்குது எங்களுடைய நாட்டில். ஆனா உண்மையில இவ்வளவு வருஷத்துல எனக்குமே எண்ணெயில இப்படியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றது தெரியாது. பொதுவாக அது ஒரு மாணவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இந்த எண்ணெய் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இது தொடர்பான விழிப்புணர்வுகள் இல்லை. குறிப்பாக நாங்கள் இந்த வெயில் காலங்கள்ல ஒரு யூஸ் கடைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா கூட அங்கங்களுக்கு தரக்கூடிய பொட்டில்ஸ் எல்லாம் தரமானதா தான் இருக்குதா, அவர்கள் உணவு தயாரிக்கக்கூடியதெல்லாம் தரமானதாகத்தான் இருக்கும் அப்படி என்று நாங்கள் ஒரு எடுகோள் எடுத்துக்கொள்றோம். ஏனென்றால் உணவுகளை பரிசோதித்துக் கொள்கிறார்கள், சுகாதார பரிசோதகர்கள் எல்லாம் அதுகளை பரிசோதித்துக் கொள்கிறார்கள், உணவகம் தொடர்பான பரிசோதனைகள் இருக்குது, அதனாலதான் இந்த உணவகம் சந்தையில் இன்னமும் இருக்குதுன்ற ஒரு நம்பிக்கையில நாங்கள் எல்லாருமே இந்த ஒரு குளிர்பானமாக இருக்கட்டும் உணவாக இருக்கட்டும் எங்களை அண்மித்திருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கக்கூடிய கடைகளை வந்து அதை நாங்கள் நுகர்ந்து கொள்றோம். ஆனா இதற்கு பின்னால் பல உத்தியோகத்தர்களுடைய தவறுகள் இருக்கிறது, பல உரிமையாளர்களுடைய தவறுகள் இருக்கிறது அப்படி என்பது யாரோ ஒருவரை உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் அந்த உணவுகள் பாதித்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக சொல்ற உணவு அப்படி என்பது மருந்து, உணவே மருந்து என்று வாழ்ந்த சமுதாயம் உணவு கலாச்சாரங்கள் மாறுகின்ற பொழுது அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் நடவடிக்கைகளும் மாறுறது சாதாரண விஷயமா தான் இருக்கும். ஆனால் இப்ப அடிப்படையில இருப்பவர்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னால் இது தொடர்பான விழிப்புணர்வுகள் தேவை. இப்ப விழிப்புணர்வு மக்களுக்கு தேவை என்பதற்காக அது வெறும் ஒரு செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது அப்படி என்பது ஒரு செயலறிக்கையில காட்டுறதுக்காகவும், இல்ல நாங்கள் இப்படி செய்த நாங்கள் அப்படி என்ற ஒரு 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 செயலமர்வு செய்த நாங்கள் இது தொடர்பான விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தினாங்கள் அப்படி என்பதற்காக செய்யாமல் உண்மையில் நுகர்வோர்கள் இது தொடர்பான விடயங்களை தெரிந்து கொள்ளணும். எப்படி ஒரு பொருளை விற்கிற ஒரு ஆளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கோ அந்த பொருளை வந்து அந்த பொருள் தொடர்பான விடயங்களை நுகர்வோருக்கு தெரியப்படுத்தணும் அப்படி என்பதற்கு அதே ரெஸ்பான்சிபிலிட்டி கன்சியூமர்ஸுக்கும் இருக்குது. அவர்களும் வந்து தாங்கள் எந்த பொருளை நுகரணும் அப்படி என்பது தொடர்பான சரியான விவரங்களும் அது தொடர்பான தகவல்களும் தெரிந்திருக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அப்ப இது ரெண்டு சைடும் இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு. இப்ப இதையெல்லாம் தாண்டி உணவகங்களும் இந்த குளிர்பானங்கள், குறிப்பாக இந்த வெயில் காலத்தில் எங்க ஆட்கள் இருக்கிறமோ இல்லையோ இந்த குளிர்பான கடைகள்ல வந்து அதிகளவான மாணவர்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய மனிதர்களாக இருக்கட்டும், இப்படி பலர் நிற்கிறத நாங்கள் காணக்கூடியதா இருக்கு. எல்லாரும் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கணும். வெறும் உரிமையாளர்களும் கடை உரிமையாளர்களும் இல்லாம நாங்களும் நுகர்வோரும் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்தோம். நாங்கள் வந்து இதுல என்ன கலக்குறீங்க, இது என்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கக்குள்ளதான் அவர்களும் தங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை சரியா, நுகர்வோருக்கு தொடர்பான அறிவு சரியாக இருக்கிறது என்ற பட்சத்துல அவர்களும் தங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எடுத்துக்கொள்வார்கள். அதை விட இது தொடர்பாக இருக்கக்கூடிய ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் சரியான கவனமாக இருக்க வேண்டும். இத்தனை பாதுகாப்பு இவ்வளவு விஷயங்களும் இருந்தும் பல உணவகங்களும் பல குளிர்பான நிறுவனங்களும் தவறு இழைக்கிறதுனா இது ஒரு இடத்துல அதிகாரமும் பிழை விடுகுது அப்படி என்பதுதான் அர்த்தம். இப்ப எல்லாரும் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருப்போம், அதுதான் அடிப்படையா இருக்கு. ஹரியன்.
நிச்சயமா இப்போ எங்களுடைய நாட்டிலோ இல்லை பொதுவாக உலகத்தில் வந்து இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹலால் தரச்சான்றிதழ் இல்லாத இறைச்சி வகையில கொள்வனவு செய்யப்படுதும் ஹலால் தரச்சான்றிதழ் இல்லாத இறைச்சி வகையிலே கொள்வனவு செய்ய மாட்டார்கள். அவர்கள் அந்த தர நிர்ணயத்திலே அது அவர்கள் கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள். அதே போல நாங்களும் வந்து இந்த உணவினுடைய தர நிர்ணயம் எங்கே பார்க்கப்படுகிறது என்றால் இந்த GMP certificate என்று கூறுவார்கள், குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ் என்று கூறுவார்கள். அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் ஓரளவு நாங்கள் அவற்றை நம்பி அந்த பொருட்களை வாங்கக்கூடிய, அதே போல் HACCP என்று இருக்கிறது, அதே போல் SLS தரச்சான்றிதழ் இருக்கிறது, ISO என்று இருக்கிறது. அப்போ SLS இருப்பது கூட எங்களால் இலங்கையிலே அது அங்கீகரிக்கப்பட்ட எல்லா முறைகளும், உணவு ஒழுங்காக உற்பத்தி செய்யப்படுகிறதா, பணியாளர்களுடைய சுத்தம், அந்த தொழிற்சாலையினுடைய சுத்தம், அல்லது அதனுடைய ரசாயன மற்ற உயிரியல் பரிசோதனைகளில் வெற்றியடைந்திருக்கிறதெல்லாம் பார்த்து தான் அந்த சான்றிதழ்களை கொடுக்கக்கூடியது. அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்ப்போம். விலை பொருளை எடுத்தோன்னு விலையை பார்க்கிறோம். விலையை பார்க்க இவ்வாறான விடயங்களையும் கொஞ்சம் பார்ப்போம். என்றால் எங்களுடைய பிள்ளைகளுக்கு உணவைத்தான் கொடுக்க வேண்டுமே தவிர நஞ்சை கொடுக்கக்கூடாது. அதே போல இன்றைக்கு நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு ஏற்படுகிறது, நெல் பதுக்கல்கள் இடம்பெறுகிறது. இந்த காலங்களிலே வந்து குறிப்பாக இந்த குத்தரிசி என்று கூறுவார்கள், பாபாயில் ரைஸ், நாட்டு குத்தரிசி என்று கூறக்கூடிய வந்து எங்களுடைய வடபகுதி மக்கள் அதிக அளவிலே பயன்படுத்த, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண மக்கள் அவற்றை அதிக அளவிலே பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்திலே வந்து தவிட்டோடு இருக்கக்கூடிய அரிசியை நாங்கள் விரும்பி உண்ற காரணத்தினால் இன்றைக்கு பல அரிசி உற்பத்தி நிலையங்களில் பல அரிசியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் இந்த நிறங்கள் டை என்று கூறக்கூடிய இந்த டையை வந்து அந்த அரிசியிலே கலந்து விடுவார்கள். விடும்பொழுது அது மிகப்பெரிய தவிட்டுத்தன்மை இருக்கக்கூடிய அரிசிகளாக இருக்குது. அவற்றையெல்லாம் நாங்கள் வாங்கி கழுவும் பொழுது பார்த்தீர்கள் என்றால் தவிடு கழுவு போவது போலதான் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அந்த நிறங்கள் தான் கழுவி செல்லக்கூடியதாக இருக்கும். எனவே அரிசியோடு தவிடு இருந்தால் கழுவும் பொழுது அது அதிக அளவிலே வெளியேறாது, உடனே அரிசி வெள்ளை நிறமாக மாறாது. எனவே அவ்வாறான நிறங்களும் வந்து உடலுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அப்ப எங்களுடைய விருப்பத்தை அறிந்து கொண்டு அந்த விருப்பத்தை தங்களுடைய வியாபாரமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் எங்களுடைய உள்ளூர் அரிசி தொழிற்சாலைகள் பலவற்றிலே எங்களுக்கு தேவையான அளவிலே தவிட்டோடு அரிசிகள் கொடுக்கப்பட்டு கொண்டு, உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிலையங்களிலே இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட எந்த ஒரு ரசாயனங்களும் இல்லாத தேங்காய் எண்ணெய்களும் கொடுக்கப்படுது. இன்றைக்கும் இந்த செக்கு வேப்பம் செக்கிலே ஆட்டிய அல்லது இலுப்பையிலே ஆட்டிய அந்த செக்குகளிலே இருக்கக்கூடிய எண்ணெய்கள் இன்றைக்கும் வழங்கப்படுது. அவற்றையெல்லாம் விட்டு விட்டு நாங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு இறக்குமதி செய்யப்பட்டது அல்லது எங்களுக்கு நம்பவனாக இருக்க வேண்டிய வெளிநாட்டு நிறுவனங்களுடைய உற்பத்தி பொருட்கள் தான் வேண்டும் என்றால் எங்காவது ஒரு இடத்தில் அது எங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் எங்களுடைய மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியதாக. அதே போல இன்றைக்கு அரிசி மாக்களாக இருக்கு எல்லாமே வந்து இன்றைக்கு பல இடங்களில் ஒரு வியாபாரமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. வியாபாரமாக மாறும்பொழுது தங்களுடைய லாப நோக்கில் என்ன செய்கிறார்கள் என்றால் அவற்றிலே கலப்படங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கலப்படமற்ற உணவு அதுவே எமது கனவு என்று நாங்கள் வாழ வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கிறது. குறிப்பாக இந்த உணவுகளோடு வாழக்கூடிய அந்த உத்தியோகத்தர்கள் அல்லது உணவுத்துறை சார்ந்தவர்களுக்கு எல்லாருக்குமே கலப்படமற்ற உணவுகளை சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய பெரும் பேறு எங்களுக்கு. நாங்கள் ஒரு இடத்திலே சென்று வேலை செய்கிறோம் என்றால் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை நாங்கள் கொடுக்கக்கூடிய உணவு வந்து சாதாரணமாக எல்லா மனிதர்களுக்கும் சேர்வதை விட இந்த பிள்ளைகளுக்கு அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய வயோதிபர்கள் முதியவர்களுக்கு வந்து இந்த உணவு என்பது இலகுவாக சென்றடையக்கூடிய விடயமாக இருக்குது. எங்களை நம்பி நாங்கள் ஒரு உற்பத்தியை வெளியில் அனுப்பும் பொழுது எங்களுடைய மனச்சாட்சி குருத்தல் இல்லாமல் இந்த லஞ்சங்கள் ஊழல்கள் எல்லாம் இல்லாமல் உண்மையான ஒரு உணவை கொடுக்கணும். ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு ஒரு கலப்படமான உணவை வெளியிலே எங்களுடைய தரத்தோடு அனுப்பி வைக்கிறோம் என்றால் அது எவ்வாறாயினும் சுற்றி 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 ஒரு நாள் எங்களுடைய வீட்டு பிள்ளைகள் எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த உணவை உண்ணும் நிலைக்கு வந்துவிடுவார்கள். எனவே இன்றைய சூழலிலே இந்த உத்தியோகத்தர்கள் கட்டுக்கோப்பாக எல்லாம் பார்ப்பதை விட மக்களாக இருக்கக்கூடிய நாங்களும் அவற்றை விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. விலையை பார்ப்பதற்கு முதல் அந்த பொருளிலே விற்பனை சீட்டை, அதாவது அந்த லேபிள் இருக்கிறதா அல்லது அந்த அந்த உணவு தரத்தை முறையிலே தான் அது பொதியிடப்பட்டிருக்கிறதா என்பதை பாருங்கள். அதே நேரம் அந்த நிறுவனத்தினுடைய பெயரையும் பாருங்கள், எந்த நிறுவனம் பிராண்ட் நேம் கொமன் நேம் என்று இரண்டு இருக்கும். அப்போ அந்த விடயங்களையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அவைதான் எங்களுக்கு இந்த உணவினுடைய தரத்தை உறுதி செய்யக்கூடியதாகவும் இருக்கும். அதை தாண்டி உள்ளூர் உற்பத்திகள் பல இயற்கையான முறையில் இன்னும் எங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அவற்றை நாங்கள் மறந்து விட்டோம் என்பதுதான் மிகப்பெரிய கவலையாகவும் இருக்கிறது. இன்றைக்கு இந்த கூட்டுறவு உற்பத்தி நிலையங்களை பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டுறவு உற்பத்தி நிலையங்களில் பல இடங்களிலே இயற்கையான முறையில் கலப்படமற்ற ரசாயனமற்ற இடங்களை தான் ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த காலங்களில் எங்கள் கிராமங்களில் இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி அந்த கைத்தொழிற்சாலைகள் உருவாகியதாக இருக்கும். அவர்கள் அதே வளங்களிலே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுடைய விற்பனை என்பது குறையும் பொழுது அவர்கள் அவற்றை விட்டு வெளியேறக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த விடயங்கள் உங்களுடைய உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதற்காகவே இந்த உணவு தரம் தொடர்பான விடயங்களிலே கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். மீண்டும் நாங்கள் என்னத்தை கூற விரும்புகிறோம் என்றால், இந்த வெயில் காலங்களிலே எங்களுடைய வெயில் களைப்புகளுக்கும் தண்ணீர் தாகத்திற்கு கிடைக்கக்கூடியவற்றை வாங்கி குடிக்கக்கூடிய நிலைமையில் தான் நாங்கள் இருப்போம். ஆக வாங்கி குடிப்பதற்கு முதல் எங்களுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பதற்கு முதல் அங்கே செய்யப்படுகின்ற உற்பத்திகள், அது அங்கே செய்யக்கூடிய இந்த பழரசங்கள் எல்லாம் தூய்மையான முறையில் செய்யப்படுகிறார். அன்றைக்கு சர்பத்துன்னா சர்பத்துக்கு அவ்வளவு கலரிங்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கலரிங்ஸ் அளவுல தான் இருக்கா என்பதையெல்லாம் பார்த்துக் கொள்ளுங்க. இது நாங்கள் பேசுவது இது என்னடா கிரிஞ்ச் தனமாக இருக்கு, வாங்கள் இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் குடிக்க முடியுமா சாப்பிட முடியுமா, இதெல்லாம் இன்றைக்கு தெரியும். ஒரு காலத்திலே வைத்திய செலவுகளாக மாறும் பொழுதும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நோய்களை கொண்டு வரும் பொழுதும் இதனுடைய விபரீதம் எங்களுக்கு தெரியக்கூடிய அளவிலே இருக்கு. சில வெளிநாட்டுக்காரர்களை பார்த்தீங்கன்னா இந்த கலரிங் சேர்த்த உணவையே குடிக்க மாட்டாங்க. ஒரு ஜூஸ் கடைக்கு போறாங்கன்னா லெமன் ஜூஸோட நிப்பாட்டிட்டு வந்துருவாங்க, அல்லது ஃப்ரெஷ் ஜூஸோட நிப்பாட்டிட்டு வந்துருவாங்க. ஏன்னா இந்த கலரிங்ஸை வந்து அவங்க ஒரு விஷமாக பார்க்கலாம். ஆனால் நாங்களெல்லாம் கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் நாங்கள் அதை குடிக்கக்கூடியவர்களாக மாறிக்கொண்டுவோம். இது தொடர்பான விழிப்புணர்வு எங்கள் மத்தியில் இல்லாததான் நாங்கள் இவ்வாறான நிலைமைக்கு போய்கொண்டிருக்கிறோம் என்பதையும் விளங்கிக் கொள்ளக்கூடியவர்கள். பிள்ளைகள் கேட்கிறார்கள் என்பதற்காக வாங்கி கொடுக்காம பல இடங்களிலே நாங்கள் பார்த்து மனவருத்தப்பட்டிருக்கிறோம். பாடசாலை முடிந்து 1:30க்கு வந்து அந்த உணவு அதை பார்க்கும் பொழுதே தெரிகிறது, அதிலே இந்த லேபிள் இருக்காது, உற்பத்தி திகதி முடிவு திகதி இருக்காது, என்னென்ன பொருட்கள் சேர்த்திருக்கிறோம் என்று தெரியாது, அந்த போத்தில் வந்து உணவு தர போத்தில் இல்லை என்று தெரியும். ஆனால் அவர்கள் அதை விற்பனை செய்கிறார்கள். கலர் கலராக நல்ல கலர்களை பச்சை மஞ்சள் சிவப்புன்னு அந்த ஜூஸுகளை விற்பனை செய்கிறார்கள். அது எங்களுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர் தங்களுடைய காசை கொடுத்து பிள்ளைகளுக்கு விஷங்களை வாங்கி கொடுக்கும் பொழுது எங்களுக்கு அவை ஏற்றுக்கொள்ள முடியாதாக இருக்கும் பொழுது தயவு செய்து இந்த விடயங்களிலே கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள் என்பதை இன்றைக்கு நாங்கள் இந்த உணவு தரம் விடயம் தொடர்பான விடயங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. தயவு செய்தும் உணவாக உண்போம், விஷத்தை உணவாக உண்பதை தவிர்த்துக் கொள்வோம் என்பதை தான் நாங்களும் கூறுகிறோம். அதே போல எங்களை போல் இருக்கக்கூடிய உத்தியோகத்தரெல்லாம் கலப்படமற்ற உணவை எங்களுடைய கனவாக கொண்டு செயற்படுவோம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக உண்மையில் நன்றி ஹரிகரன், நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அடிப்படையில் இந்த பாடசாலை மாணவர் தொடர்பாக சொன்ன விஷயம் உண்மையில் நாங்கள் எல்லாம் அப்படி யோசிச்சதே இல்லை. ஏன்னா நாங்கள் ஸ்கூல் முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் இப்படா ஸ்கூல் முடியும் பக்கத்துல இருக்கிற கடையில ஏதாச்சும் வாங்கி குடிக்கலாம் அப்படின்ற மனநிலையில தான் இருப்போம். இப்ப பெற்றோர்களுக்கு தான் ஒரு இந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு எதை வாங்கி கொடுக்கிறோம், எதை அவர்களுக்கு கொடுக்கிறோம் என்பதில் சரியான கவனமா இருங்கள். நிறைய விடயங்களை ஹரிஹரன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். உண்மையில் எல்லா விடயமுமே தேவையான விடயம், இன்றைய சமுதாயத்தில நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்களாகத்தான் இருக்கிறது. இவை இந்த உணவு தரம் அப்படின்ற விடயங்கள் எங்களுக்கு ஒரு அலட்சியத்தன்மை சமகாலங்கள்ல இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்ப இந்த அலட்சியத்தன்மை இல்லாமல் நாங்களும் இருப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை நாங்களும் எடுத்துக்கொள்றோம் ஹரிஹரன் நுகர்வோர்களாக.
நிச்சயமா இப்போ எல்லாருமே அந்த முடிவோடு இனி வரப்போகின்ற விடயங்களிலாச்சும் இந்த உணவு தொடர்பான விடயங்கள் கொஞ்சம் உங்களுடைய கவனத்தை செலுத்திக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்களிடம் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தி ஆயினி. நன்றி.